Hello friends, welcome to Brinda cookings. Friends, இன்றைக்கி பட்டாணி வச்சு ஒரு அருமையான புலாவ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த பட்டாணி புலாவ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பட்டாணி புலாவ் பண்ணுறதுக்கு நான் காஞ்ச பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது ஊறின இந்த பட்டாணியை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வேணாம், ஒரு
பாதி அளவு வெந்தால் போதும். ஏன்னா நம்ம அரிசிலையும் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம்.
புலாவ் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப்பு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அரிசியில் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுக்கலாம். பாசுமதி அரிசி இல்லைனாலும் சீரக சம்பா அரிசி இல்லைனாலும் நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் அரிசியை கூட இந்த புலாவ் செய்யலாம். இப்போ இந்த புலாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி துண்டு, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாவை உடச்சி அதிலே போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை, வாசனைக்கு புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புதினா சேர்த்தோம்னா புலாவ் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இது மாதிரி இருந்தால் போதும். அடுத்தது நம்ம புலாவ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நெய் கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் எண்ணெயில் ரெண்டு சின்ன சைஸ் பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ அதெல்லாம் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், அதையும் அதில் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த புலாவில் காரத்துக்காக நான் மிளகாய் பொடிலாம் சேர்க்க போகிறதில்ல, ஒன்லி பச்சை மிளகா தான். அதனால் மூணு பச்சை மிளகாய் அதில் போட்டுக்கிறேன். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்காமல் ஒரு கண்ணாடி பதத்துக்கு அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுக்கிற அரிசியை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு அதில் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் தேங்காய் பாலை அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி புலாவ் பண்ணுறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு கப்பு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிறதால நான் ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணின்ற கணக்கில் ஒரு கப்பு த தேங்காய் பால், மீதி ரெண்டு கப்பு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். மூணு கப்புமே தேங்காய் பால்னு வச்சு ஊற்றணும்னு வச்சிங்களேன், அது தேங்காய் பால் சாதம் மாதிரி இருக்கும், புலாவ் சாதம் மாதிரி இருக்காது. அடுத்தது இந்த புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரில் வெயிட் போட்டு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷரில் அடங்கினதும் வெயிட் எடுத்துகிட்டு நம்ம திறந்து பார்த்தோம்னா நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பரான பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல அருமையான பட்டாணி புலாவ் ரெடி ஆகிருக்கு. நம்ம வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ரிலேஷன் யாராவது வந்துட்டாங்கன்னா லஞ்சுக்கு இது மாதிரியான பட்டாணி புலாவ் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது கூட உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பட்டாணி புலாவோட காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சுவையான பட்டாணி புலாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Brinda cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.